நாம ஒரு காலத்துல எந்த தலித் இயக்கத்தையும் இதுவரை நான் விமர்சித்ததே கிடையாது. என்னுடைய ஒரு ஹோல் கேரியர்ல இந்த முப்பத்தஞ்சு வருஷ பொது வாழ்க்கையில எந்த ஒரு தலித் அமைப்பு தலைவரையும் நான் வந்து பொது இடத்துல அல்லது ப- ப- தனிப்பட்ட முறையில அவங்களுக்கு எதிரான எந்த கருத்தையும் நான் சொன்னது கிடையாது. எல்லாரையும் சகோதரர்களா நான் பார்க்கிறேன், அவ்வளவுதான்.
கவனமா இருக்கணும். பல பேர் பறையருங்கிற பேர்ல இயக்கம் வச்சுக்கிட்டு வருவான். செருப்பை கழட்டி அடிங்க அந்த நாய்களை, அந்த நாய்களை. அவன் என்ன தெரியும்?
ஐயோ ஆண்டவா, நானும் பார்த்துட்டே இருக்கேன், ஊழ பயவுல சவுண்ட் ஓவரா இருக்கு.
திருச்சி சிவா அவர்கள் அதற்குரிய விளக்கத்தை ஏற்கனவே தந்துவிட்டார். பெருந்தலைவர் காமராஜரை போற்றுகிற ஒரு இயக்கமாகத்தான் திராவிட முன்னேற்றக் கழகம் இயங்குகிறது. அவர் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாள் என்று அறிவித்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். பெருந்தலைவர் காமராஜர் அனைவருக்குமான பெருமதிப்புக்குரிய பெருந்தலைவர். அவரை யாரும் இழிவுபடுத்திவிட முடியாது. எனவே அதை நாம் பெரிதுபடுத்த வேண்டாம் என்பது என்னுடைய வேண்டுகோள்.